இவ்வளவு நாள் வீடியோ போடாம இருந்திருக்கேன், எதுக்கு காரணம் என்ன?
வீடியோ டைம் இல்ல அஜித்தே.
அப்படி இல்ல, மாமியார் வீட்டு போனா
ஏடா சும்மாவே அப்படிதான் இங்க வாழ நீ வந்து நம்பாதியா. இவன்ல வந்து இவன் அன்னிகாரி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவன் அப்படியே போயிருவான்ல பாத்துங்க.
ஊருக்கு.
வீடியோக்கு வர முடியல, எதுக்கு வர முடியல.
ஆமா ஜாலி.
ஒரு வாரம் போய் ஜாலியா என்ஜாய்.
சாமி கும்பிட வேண்டும்.
சாமி கும்பிட இருந்தீங்களா?
ஓரி
அம்மா எல்லாம் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அப்புறம் நீங்க எங்க போனீங்க? அப்ப நாளைக்கு நீ கல்யாணம் முடிச்சு மாமியார் வீட்டுக்கு போக முடியலங்க. வாழ அப்ப பாத்துக்கியா பத்தியா?
அத நீ அப்ப பாத்துக்க.
அது சிம்ரன் அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னைய வச்சு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல.
சிம்ரன்
அடுத்து இன்னைக்கு வந்து ஊருக்கு வேற கிளம்பணும். ஏன்னா மேடம் அவங்கள விட்டுட்டு வந்து ஒரு மாசம் ஆச்சு. ஸோ அங்கே போயிட்டு சில விஷயத்த நான் அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில்.
நீங்க சொல்லட்டாலும் எல்லாருக்கும் தெரியும்ப்பா.
அது எங்கள் அப்பா கிளம்பியாச்சு.
அண்ணியே பாக்க.
மருமகன் உங்கள் மருமகளை பார்க்க போகிறேன்.
என்ன வீடியோ எடுத்துட்டாளா?
என்ன உடனே எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க தான் இருக்கேன்.
ஊரை விட்டு ஓடி.
அஜித்தே, எப்ப இந்த இரும்பு சாமான காய இதெல்லாம் எடுத்து வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்ச?
நல்ல பிஸ்னஸ்ன்னு சொன்னாங்க, அதான் இதில் இறங்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா
ட்ரை சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்துட்டா?
ஆமா, நல்ல பிஸ்னஸ்.
ம்.
வருவார் பேர் எங்க ஆள். கூப்பிடுவாங்க, ஓடிடுவாங்க.
ஆமா. எப்பா தம்பி எங்க போற? வா, வீடு பழைய பொருள் கிடக்கு எடுத்துட்டு போவா. அப்படியா? அப்படி.
வண்டி வருது பாரு, நம்ம வண்டி.
ஓ, பிரான்ச் வச்சிருக்கீங்களோ? பழசெல்லாம் தூக்கி போடணும்னா நம்ம வீட்டுல ஒரு பழசு இருக்கு.
நீ தானே
இல்ல நீ தான் அது, உன்னையும் சேர்த்தான் தூக்கி போடணும் பாத்துக்க. அப்படி பாத்தீங்களா என் தம்பிய அட்டையெல்லாம் நாங்கள் தூரத்துக்கு போடுவோம். என் தம்பி வந்து அதை எடுத்து வச்சு கரெக்டாக காயலங்கடையில் போட்டு காசு வாங்கிடுவான். என்ன போடு,
அதேதான். வேற அட்டை கிடக்காம.
அவனை கூட கூப்பிட்டு போயிருக்கு. என்ன தம்பி அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு?
அதெல்லாம் நீ கேட்க விடப்பா.
ஏழு அதான் தெரியும். சர்ரிக்கு பங்க பிரி பங்க பிரி
ஓ, வேலை செய்யறது நாங்க, எங்களுக்கு பங்கு தரணும்.
எடுத்து கொடுத்தது நானு, மிதிச்சு விடுவேன் பாத்துக்க.
பங்கு வேணா ஒரு 5 ரூபா தரேன், இல்லை 10 ரூபா.
நான் இவ்வளோ நேரம் எடுத்து கொடுத்துட்டு உள்ள போற கேபில் போய் காசு வாங்கிட்டு வந்துட்டேன். விளங்குவியால? எவ்வளோ வந்துச்சு? How much?
போத்துக்கோ போத்துக்கோ,
வரேன் 500 கையில் வச்சிருக்கான். ரெடி ரஸ்கல். சரி வச்சுக்க, நல்லா இருக்கும்.
தர முடியாதுப்பா.
உன்னை எல்லாரும் ரொம்ப நாள் காணலன்னு கேட்டுட்டு இருந்தாவ. எங்க பேரு எங்க அப்பா என்ன பண்ணி காலையில ஊருக்கு போயிட்டு வந்து சுத்திக்கிட்டு இருக்காவ. ஜாலியா ஒரு வாரம் போய் உட்காந்துட்டு வந்திருக்காவல.
ஆமா, அதான் நம்ம மூஞ்சி பார்த்தா தெரியல, பாவமா இருக்கு.
ஆமா, அதனால நம்ம கிளம்புறோம். சரி, இங்க பாரு, இங்க பாரு. எங்க போனீங்க ஒரு வாரம்?
ஊருக்கு
இருக்கு ஜாலி.
ஒரு வாரம் போய் ஜாலியா என்ஜாய்.
சாமி கும்பிட வேண்டும்.
சாமி கும்பிட போயிருந்தீங்களா?
ஓரி
அம்மா எல்லாம் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அப்புறம் நீங்க எங்க போனீங்க?
எனக்கு அட்டில் ஓரி போக வேண்டியது.
ஓரி போண்டி இருந்தா? ம். அப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு ஊருக்கு போக முடியாது.
இன்னும் ஆடி மாதம் தான் போகும்.
ஆடி மாசம் தான் போவிய. அதுக்கு என்ன எத்தனை மாசம் கிடக்கு?
2 மாதம் இருக்கு.
பிளான் பண்ணி பண்ணுது என்ன?
ஹாய், this RK. எல்லாரும் எப்படி கேட்டா ரொம்ப நல்லா இருக்கு, நீங்களா நல்லா இருக்கேன் நம்புறேன். ஓகே, வீடியோ போட்டு பல நாள் ஆகிவிட்டது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பியெல்லாம் எங்கே எங்கன்னு கேட்டீங்களா? என் தம்பி வந்து ஃபாரின் போயிட்டான். ஃபாரின் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கான் ஒருத்தன். இந்த ஃபாரின் போயிட்டு சிங்கப்பூர் சென்று திரும்பும் எனது அருமை தம்பி வந்து விட்டார். ஒருத்தர் என்ன வராரு. தம்பி ஃபாரின் வீட்டை போந்திய?
ஆ இப்பதான்.
ஃபாரின் வீட்டை போந்திய? இப்பதான் வந்தீங்களா?
ஆமா,
நான் இவ்வளவு நேரம் நீ ஃபாரின் போயிட்டுன்னு சொல்லி வச்சிருந்தேன். கரெக்டாக பார்த்தா நீ இப்படி வண்டியில வந்து இறங்குதியே.
போனேன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையா சண்டை விளக்கு வந்துட்டேன்.
ரைட்டு. என்ன வெயில் சென்னையில் அடிக்கிற வெயில் முடியல.
சிரிப்பு போட்டு இப்படி வச்சுக்கலாம்.
எது
வெயிலுக்கு இப்படி வச்சுட்டு போகலாம், செம்மையா இருக்கும்.
இப்படியா
வெயிலுக்கு இப்படி வச்சுட்டு போகலாம், செம்மையா இருக்கும்.
அடிக்கிற கொடையா வெயிலுக்கு?
குடை குடை உனக்கும் வச்சுக்கோ.
அடா பாவி. ஆமா, எல்லாரும் உங்களை எங்க எங்கன்னு கேட்டாவ. என்ன எல்லாரும் என்ன மாமியார் வீட்டுல செட்டில் ஆயிட்டு.
ஆமா, எல்லாம் பிஸி. ஆமா, மாமியார் வீட்டுல செட்டில் ஆயிட்டான். சே, இங்கெல்லாம் மறந்துட்டோம்.
அட நார பயலே, நான் ஏலா ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு மாசம் ஆகுது.
சும்மா சொல்லு, ஃபுல்லா வேலை பிஸி.
அங்க என்னன்னா ஒருத்தி நீங்க ஊருக்கு வர முடியல அப்படிங்க.
அண்ணி இங்க பாத்தீங்கன்னா இவன் இப்ப அங்கேயும் போல இங்கேயும் போல
இங்கதான்ப்பா இருக்கேன். இவன் ஒருத்தன் தேவையில்லாம மாட்டி விடுதான். ஸோ வந்து ஆமா, ஃபுல் எல்லாரும் கொஞ்சம் பிஸி.
இங்கதான் இருக்கான், ஃபுல் பிஸி.
தம்பி பிஸி, அவரு பிஸி, அண்ணா போகிற பத்தியில் அவரு பிஸி. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஆமாம் பிஸ்னஸ் இதில் வந்து அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கா.
எல்லா சீசன் டைமா.
அதனால இன்னைக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிது. சரி,
இங்க காலையில தண்ணி வெளியே கிடந்துருங்க.
எது ஹெட்செட்டா?
ஆமா.
சரி, அதனால தான் வீடியோஸ் வந்து போட முடியலை.
ம்
அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேர் அம்மா எங்க எல்லாம் எங்க எல்லாம் இங்கே தான் இருக்கா.
சொல்லு.
என்னம்மா ஹலோ,
ஏது யாரு நல்லா ஜாலியா ஊருக்கு போயிட்டு
நீ நல்ல ஊருக்கு போயிட்டு வந்து தலை
ஜாலியா ஊருக்கு போயிட்டு வந்துட்டு கேட்டா தலைவலிக்க அப்படிங்காவ.
3 வருஷம் வந்து காலைல தலைவலிக்க பத்தியா?
அம்மா பேசுறீங்க ஏதாவது?
சரி,
ஹலோ, இங்க இங்கதான் இருக்கு, இங்க தான் சேவி
இல்லப்பா,
காலையில வெயில் அடிக்குது.
வச்சிருக்கோம். ஏம்மா நல்லா இருக்கீங்களா?
காலையில இருந்து வெயில் தான் அடிக்கும்.
காலையில தான் வெயில பத்தியில
காலையில சாப்பிட விடுதான் பாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு.
பசிக்கு சாப்பிடுவோம், விடுங்க.
பசிக்குடா, பசிக்கும்ல.
இல்லை, எனக்கும் பசிக்கதாமல செய்யுது. உங்கெல்லாம் கேட்டா வேண்டுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்படி சொன்னேன் பாத்தியா ரஞ்சித்து?
போடு ஃபேன் போடு.
காணலையே காணலையேன்னு கேட்டாங்க. பேர் குரங்கு மாதிரி ஏறி உட்காந்துருக்கு பேர்.
ஆமா, ஐயோ கொஞ்சம்
அப்படிதான் ஃபேனை போடு.
இவர் கொஞ்சம் சில்லறை வாரி உட்காந்துருக்காரு. தம்பி சில்லறை எப்படி வரீங்க?
ரோட்ல
ரோட்ல சில்லறை வாரி இருக்காரு. அடிக்கிற வெயிலுக்கு அண்ணனுக்கு டொரினா போட்டு கொண்டு வா. சென்னையெல்லாம் என்ன வெயில் அடி தெரியுமா? முடியல.
எல்லா ஊர்லயும் தான் வெயில் அடிக்குது, சென்னையில மட்டும் தான் அடிக்கல சொல்லு.
சென்னையில அதிகமாவே அடிக்குது தெரியுமா?
அப்ப எப்படி டக்கு திறந்து உள்ள போயிடும்.
இப்போ நான் செப்டி வந்து ஒண்ணு தூக்கி ஒண்ணு பார்த்துக்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நாங்களும் ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு மாசம் ஆச்சு சரியா? இந்த பையலும் கள்ள பையன் தான்.
இப்பதான்
இவன் எங்க அம்மா எங்க அப்பா மூணு பேரும்.
எங்க சித்தி
அவன் எங்க சித்தி சித்தி நீ விட்டு போயிட்ட. எல்லாம் மாமாத்த ஊருக்கு வந்துட்டாவ.
அப்புறம் மாமா சொல்லு.
அவ அங்கிட்டு ஊர்ல தான் இருக்கோ.
ஆமாம், ஊரில் தான் இருந்தா பாருங்க. ஏன்னா ஊருக்கு போயிட்டு இது 2 3 2 நாளா 3 நாள் இருந்துட்டு வந்திருக்காவ.
ரெண்டே ரெண்டு நாள் தான். 3 நாள்.
வந்ததுக்கு அப்புறம்
நீ இன்னைக்கு போறலாம் சாயங்காலம் 4 நாள் பிளான் போட்டு.
அது வேற கதை.
அது வேற கதை.
என்ன கதை?
ஊர் சுத்துற கதை பிளான் பண்ணிட்டான்.
நம்ம வீட்டுல 2 நாள், அண்ணி வீட்டுல 2 நாள்.
நான் ஊருக்கு போய் ஒரு மாசம் ஆகுது.
எப்பா ஒரு மாசம் தான் ஆகுது. நாங்க எத்தனை மாசத்துக்கு அப்புறம் போனோம் அதை சொல்லு.
நானும் அதுக்கு முன்னாடி எத்தனை மாசம் முன்னாடி போனேன்?
நீ தான் மாசம், நீ தான் அண்ணி ஊருக்கு போனதுல இருந்து வாரத்து ஊருக்கு போயிட்டு வரியே.
நான் போய் எத்தனை
ஆமா, வாரத்துக்கு ஒரு நாளா?
அதுவா?
எம்மா பொய் சொன்னாலும் பிறந்த சொல்லுங்களாம்மா.
வாரத்துக்கு ஒரு நாள் இல்ல, 10 நாளைக்கு ஒரு நாள்.
10 நாளைக்கு ஒரு நாள். இல்ல இப்படிலாம் பொய் சொல்லாத. பொய்யே ஒரு மாசம் ஆகுது இல்ல. இவன் தாமல போயிட்டு வந்திருக்கான். எங்க அப்பா கிளம்பியாச்சு.
பார்க்க போறப்ப நீங்க ஒரு ஆளு.
அண்ணியே பார்க்க போறேன்.
மருமகன் உங்கள் மருமகளை பார்க்க போகிறேன். எது இது?
எங்க வர விடுற அல்ல,
அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொன்னான்.
ஐயோ,
அதுக்காக கேட்காது போல.
எல்லாம் சேர்ந்து நம்மளை ஓட்டுது. இவனுக்கு அடுத்து முடிச்சு வைப்போம்ல, அன்னைக்கு வந்து நம்ம ஓட்டுவோம்.
சரி சரி, உங்க அத்தை போன் பண்றாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு செய்யும் போது தரமா செய்யணும் பாத்துக்கோங்க. என்ன கிண்டல் பண்ணுதாவையா முந்திலாம் சொல்லுவாங்க பொண்டாட்டி வரட்டு அப்படிம்பாவே. இப்போ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் சரி மாமியார் வீடு மாமியார் வீடு சொல்லி இந்த முக்கியமா எங்க அவன் நான் ஓட்டான் அவன் தான் கேடு எல்லாத்தும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கான்.
மாமியார் வீட்டு மாமியார் வீட்டுக்கு
என்ன மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
சரி சரி,
கபாட்டை போட்டு விடுங்க.
அடிக்கிற வெயிலுக்கு எப்படி சில்லுன்னு இருக்கு இல்லையா? எப்பா கடைக்கு போலையா?
ஜூஸை போ கடைக்கே. அவன் எங்க அப்பா வந்து இன்னைக்கு வந்த உடனே என்ன கடைக்கு போய் சொல்லான்லே அப்படின்னு உட்காந்துருப்பார். அதாவது நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நான் சொல்லலை வைக்கலை. இப்போ வந்து ஒரு ஷாப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெடி ஆகி ஓடிட்டு தான் இருக்கு. பட் அதை வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படியே நார்மலாக இருந்துச்சு. அதை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து அதான் இப்படிதான் ஆளுக்கு ஆளுக்கு இப்படி கிடந்ததை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி காட்டலான் இருக்குது.
தள்ளுங்க பெருக்காண்டாமா சும்மா வழியில வந்து நின்னுக்கிட்டு.
ஆமா
ஸோ அது வந்து என்ன ஏதுன்ட்டு நாங்கள் வந்து கூடிய சீக்கிரம் வந்து எங்க ஆமாம் கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து ரிவீல் பண்ணுறோம்.
விரைவில் சந்திப்போம்.
நீங்க சொல்லட்டாலும் எல்லாருக்கும் தெரியும்ப்பா.
யாருக்கு தெரியும்? அப்ப நாளைக்கு நீ கல்யாணம் முடிச்சு மாமியார் வீட்டுக்கு போக முடியலங்க வாழ.
அதை நீ அப்ப பாத்துக்க.
அப்ப பாத்துக்கியா பத்தியா?
சிம்ரன் மேடம்.
அது சிம்ரன் அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னையும் வச்சு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான்ல.
ஆமா, சிம்ரன் வீட்டுக்கு போறோம்.
நானும் அதையும் பாத்துக்கிட்டு இவனும் கூட தான் வரான்.
ஆமா,
சாப்பாடா எங்க அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க. சரி நான் போய் சாப்பிடுவோம். ஸோ ஷாப் விஷயம் அது வந்து ரினோவேட் பண்ணி எல்லாம் போயிட்டுருக்கு. அது என்ன அப்டேட்டு, அப்புறம் அடுத்தடுத்து என்ன அப்டேட்டு எல்லாமே நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து நீங்கள் பார்த்த வீடியோஸ் எல்லாமே ஒரு கரெக்டாக இருந்த 1 மந்த் முன்னாடி எடுத்த வீடியோ தான் நாங்கள் போகும்போது. அது டைம் கிடைக்கும்போது அப்போ எடிட். ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து வீடியோஸ் எடுத்தாலும் அதை வந்து ஒரு வாரம் 2 வாரம்னு எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் ஆயிரும். ஸோ அதுதான் என்னது
இங்க எங்க
அங்கேயா? ஆமாம். அப்புறம் வேறு என்னது, நிறைய நிறைய கொஸ்டின் கேட்டுட்ருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணலாம். ஸோ அகைன் வந்து நம்ம ஊருக்கு போய் ஒரு மாதம் ஆகுது. இன்றைக்கி வந்து கிளம்ப போகிறோம். இன்றைக்கி நம்ம தம்பியும் கூட வராப்புல ஐயா, 2 பேரும் ஊருக்கு போகிறோம்ல?
எங்க வாய்ப்பில்ல ராஜா.
வாய்ப்பு இல்லையா? ம்.
டிக்கெட்டே போடாதயா இவரு.
டிக்கெட் கிடைக்கும் என்னன்னு தெரியலப்பா.
வருத்தப்படுத்துகிறா.
நம்ம டிவில என்ன டைலாக்?
இப்போ டைலாக் வந்துச்சு பாரு. பாரு.
அண்ணனுக்கு என்ன 3 மாசம் கல்யாணத்தை முடிக்கிறோம்.
ஆனா நாங்க தான் அண்ணனுக்கு 1.5 மாசத்துல, ஒரு மாசமாமா? ஆமா, ஒரே மாசத்துல முடிச்சிருவேன்.
ஒரே மாசத்துல.
ஒரே மாசம் தான் உனக்கு.
எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா நாடகம் மாத்துருவாங்க வேலையெல்லாம்
அப்படின்ற பேர்ல எல்லாரும் உட்காந்து பாத்துருவாங்க. இதான் கதை.
நான் பாத்துக்கு முன்னாடி எல்லாரும் மாத்தி முடிச்சிருவாங்கப்போ.
நான் சிறகடிக்க ஆசை பார்ப்பேன்.
போன்ல உட்காந்து காலையில இருந்து நீ பாப்ப.
அது சாப்பிடும்போது சரி ஏதாவது ஃபோன் பார்ப்பாங்கல்ல, அதே மாதிரி நான் போட்டு விட்டுட்டு அதை பார்ப்பேன்.
சாப்பிடும்போது ஏதாவது போன் பாப்ப நீ.
ஆமா, அதனால அப்படி பார்த்துட்டு இருப்பேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பெரிய விஷயமா? யாரெல்லாம் இப்ப சிறகடிக்க ஆசை பார்ப்பீங்க சொல்லு.
அது 100 ரூபாய் திருப்பி அனுப்பி சரி, அனுப்பிவிடலாம்.
எதுக்கு?
100 அனுப்பிச்சுடுவியா?
முடியாது.
அனுப்பி விடுறோம்ல.
வந்தது வந்ததுதான், ஒன் வே தான், ரிட்டர்ன் வராது.
இப்போ அனுப்பி விட்டுட்டியா இல்லையா?
அதெல்லாம் அனுப்ப முடியாது. சரி ரைட் ஓகே.
அனுப்பி விட்டா உன் பேங்க்
ஆமாப்பா, எல்லாரும் பார்த்துட்டீங்களாப்பா? இவனை பார்த்துக்கிட்டீங்களா?
எனக்கு எனக்கு கஷ்டமாகும்.
அவனை பார்த்துக்கிட்டீங்களா? எங்க அவன் கணக்கான மதியில காலகத்துக்கிட்டு பிஸியாக இருந்ததுனால தான் வீடியோஸ் வந்து போட முடியல. அதுதான் ரீசன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம சேனலை விரும்பி பார்க்குற நிறைய பேர் நம்ம வந்து வெளியே போகும்போதெல்லாம் பார்க்குறீங்க வைக்கிங்க. நிறைய சிஸ்டர் பிரதர் எல்லாரும் பேசுகிறீங்க, ஆனால் ரெகுலராக வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படிங்க.
இவ்வளோ நாள் வீடியோ போடாம இருந்திருக்கேன், எதுக்கு? காரணம் என்ன?
அதை தான் எவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ,
வீடியோ டைம் இல்லை ஜிதே.
அப்படி இல்லை, மாமியார் வீட்டு போனா பிஸி.
ஏடா நீ சும்மாவே அப்படிதான் இங்க வாழ நீ ஏற மாட மனுஷனா நீ. நான் எப்ப போனேன் சொல்லு, உண்மையை சொல்லு, எப்ப போனேன்?
போன வாரம்.
போன வாரமா?
ஆமா, 10 நாள் இருக்குமா 15 நாள் இருக்குமா?
போன வாரம் இல்ல, 10 நாள் ஆச்சு.
10 நாளா? இல்ல 16ஆம் தேதி போனேன்.
அன்னி 10 நாள் தானே ஆச்சு.
ஆவா
அசோகா வீடியோல பார்த்தேன்.
10 நாள் மட்டும் தான் அசோ வீடியோ பார்த்தோம். அப்புறம் நாங்க அப்படிதான் நினைப்போம்.
யோ
சொல்லுங்க, கரெக்டா இல்லையா?
அது என்ன தெரியுமா, இதுதான் சொல்றோம்ல, அது வந்து ஒரு மாசம் முன்னாடி எடுத்த வீடியோ நான் எடிட் பண்ணி போட டைம் ஆயிட்டு.
அப்ப இது எத்தனை மாசம் கழிச்சு போதும்?
இது இன்னைக்கு இப்பவே போட்டு விடுது. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து
வெள்ளிக்கிழமை,
வெள்ளி வியாழ.
வியாழக்கிழமை. வியாழக்கிழமை.
அவன் இன்னைக்கு வந்து 15ஆம் தேதி,
சனிக்கிழமையோ?
இன்னைக்கு 16 வெள்ளிக்கிழமை.
15 16 16.
இது சனிக்கிழமை.
ஆமா 16ஆம் தேதி இன்னைக்கு அந்த வீடியோ போட்டு விட்டுருந்தேன். ஸோ அடுத்து வந்து ஆனால் அன்னைக்கே அப்புறம் வீடியோ ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருக்கு, மறுபடியும் அடுத்த வீடியோ வரும்.
ஆமா, சும்மா சும்மா ஊருக்கே சுத்திடுவேன் நான் கோயில
ஏய்
அது காரணம் வேற.
பத்தி பத்தி சொல்லி.
அதுக்கு
இவன்ல வந்து நம்பாதியா, இவன்ல வந்து இவன் அன்னிகாரி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவன் அப்படியே போயிருவான்ல பாத்துங்க.
ஐயோ ஊருக்கு.
வீடியோக்கு வர முடியாது, எதுக்கும் வர மாட்டான்ல,
ஆமா, அப்புறம்
வரவும் மாட்டான்ல. நம்ம வந்து வீடியோ தான் எடுக்கணும்னு பார்த்தா எல்லாம் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்த வாட்டி வரும், இங்கே ஒருத்த வாட்டி வரும், நானும் அப்படி போயிடுவோம்னா அப்படியே முடிஞ்சு போவோம்.
நாங்களும் போயிட்டு வரோம். பாய் பாய்.
கொஞ்ச நாளா பிஸி, ஃபுல்லா work busy, work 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 busy.
கொஞ்ச நாள் பிஸி, அதனால தான். ஆமாம், அது ஒரு சில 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 வேலை நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது சத்தமிடாமல் இருக்க வேண்டியது இருக்கு, என்ன பண்ண.
என்ன பண்றது, அதெல்லாம் அவ்வளவுதான்.
ஆமாம், ஸோ அதனால தான் அடுத்தடுத்து பார்ப்போம். And thank you and love you all. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? Tata, bye bye, love you.